விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது விமானத்தில் தீப்பற்றிய நிலையில் அதில் பயணித்தவர்கள் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினர். ஹாலிஃபேக்ஸ் விமான நிலையத்தில் ஏர் கனடா விமானம் தரையிறங்கும் போது லேண்டிங் கியர் பழுதானதாக தெரிகிறது. இதனால் இறக்கை பகுதி ஓடுபாதையில் உரசி விமானத்தில் திடீரென தீப்பற்றியது. உடனடியாக விமானத்தில் பற்றிய தீயை அணைத்த அதிகாரிகள் சுமார் எண்பது பயணிகளை பத்திரமாக மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். இந்நிலையில் விபத்து தொடர்பான காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.